உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது தென் மாவட்டங்களில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய செரிமான kanji. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப சத்தான ஜீரண kanji, செரிமான கஞ்சின்னு சொல்கிறோம். நாலு ஸ்பூன், இந்த ஸ்பூனால் நாலு ஸ்பூன் சிகப்பரிசி, அரை ஸ்பூன் மிளகு, மூணு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ரெண்டு ஸ்பூன் ஓமம், ரெண்டு ஸ்பூன் ஜீரகம். நாம் எடுத்து வச்ச பொருளை ஒவ்வொன்றா தனித்தனியாக வறுக்க போகிறோம். அரை ஸ்பூன் மிளகு ஃபஸ்ட்டு. ஸோ இதில் வந்து வாசனை வர வறுத்தா போதும். எல்லா பொருளையுமே நல்ல ஃபைன் பவுடராக பொடி பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். அடுத்தது கொத்தமல்லி விதை, அதையும் நாம் வாசனை வர வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த செரிமான கஞ்சியை நான் இன்றைக்கி ஏன் வந்துட்டு இதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னாக்க, இந்த மழைக்காலத்தில் ஒவ்வொருத்தருக்குமே வந்து லைட்டாக சாப்பிட்டா கூட ஹெவினஸ் இருக்கும். இந்த ஸ்டொமக் ஹெவினஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ வயிறு உப்பிசம் அது மாதிரி இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் காலையில் வந்துட்டு காஃபியோ டீயோ எது வேணுமோ அதை மார்னிங் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு அடுத்ததாக ஒரு எட்டரை மணி வாக்கில் இந்த செரிமான கஞ்சியை சாப்பிட்டீங்கன்னா நீங்களே டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ ஒரு சிறப்பானது. ரெண்டு ஸ்பூன் ஓமம். அடுத்தது அதையுமே ஒரு வாசனை வர நாம் வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். இதில் வந்துட்டு இந்த பொடியை நம்ம பண்ணி இதை கஞ்சியை நம்ம செய்ய போகிறோம். இப்போ இது வாசனை வர வறுக்கிறதுக்குலாம் ரொம்ப சீக்கிரம் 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 வறுத்துடலாம். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், அதையும் அப்படியே வாசனை வர வறுத்து கொடுத்துடலாம். இந்த ஸ்பூன் சொன்னேன் இல்லையா, நாலு ஸ்பூன் சிகப்பரிசி. இந்த கன்சிஸ்டன்சி வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப நல்ல அருமையாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு இதை போல் பவுடர் ஃபார்ம் பண்ணி நாம் கொதிக்க விட்டு எடுக்கும்போது எந்த அளவுக்கு அது என்ரிச்சுடுங்கிறது நம்ம சொல்ல போகிறோம். நாம் வறுத்து எடுத்ததை தனித்தனியாக பொடி பண்ணியிருக்கேன். இது சிகப்பரிசியோட வறுத்த பொடி. அடுத்தது ஓமம் வறுத்தது பொடி பண்ணியிருக்கிறது, ஜீரகம் வறுத்து பொடி பண்ணியிருக்கு, மிளகு வறுத்து பொடி பண்ணியிருக்கு, கொத்தமல்லி விதை அதுவும் வறுத்து பொடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் இரநூறு டம்ளரால் நாலு டம்ளர் தண்ணி எடுத்து ஒரு அளவுக்கு நல்ல பாயிலிங்காக வரட்டுங்க. அப்போ நாம் பொடி பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து போடுவோம்.
தலைக்க ஆரம்பிச்சாச்சு. நாம் முதல்ல வந்துட்டு மிளகு பொடியை போட்டுக்க வேண்டியதுதான். அடுத்தது ஜீரகப்பொடி, அதற்கப்புறமா ஓமம் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து பொடி பண்ணினது. அதுக்கப்புறமா கொத்தமல்லி விதை பொடி. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை கிளறி விட்டுடலாம். அப்படியே ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை விட்டு ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலை அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பைப்பில் நேராக அதை காமிச்சு வாஷ் பண்ணினா அந்த அளவுக்கு அதில் இருக்கக்கூடிய மண்ணோ இதுவோ தூசியோ போகிறதில்ல. அதனால் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு இது போல் பண்ணுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நாம் வறுத்து பொடி பண்ணியிருக்கிற சிகப்பரிசி பொடி அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை ஒரு முறை அப்படியே நல்லா கிளறி கொடுத்துட வேண்டியதுதான். இதில் இந்த வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலை, இதையும் போட்டுடுங்க. போட்டுட்டு இப்போ இதை அப்படியே நல்லா கிளறி அப்படியே கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்ல உரை ஊற்றின தயிரை நல்லா கடைஞ்சி மோர் ஆக்கிக்க வேண்டியது ஒரு பாத்திரத்தில். அப்படி ஒரு வாசனைனா அவ்வளோ ஒரு அருமையான வாசனையாக இருக்குது. என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மிளகு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மிளகு பவுடரோ தனியா பவுடரோ நம்ம இன்ஸ்டண்ட்டாக வாங்கி உபயோகப்படுத்தக்கூடாது. Because அது வந்து ஈஸியாக இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது நம்ம டைஜஷனுக்காக செரிமானத்துக்காக செய்கிறோம் அப்படிங்கும்போது அதுக்குள்ள INGREDIENTS வந்துட்டு அந்த பொருட்கள் வந்து குவாலிட்டி ரொம்ப முக்கியம். ஸோ கடையில் வாங்கி மிளகு பவுடர் பண்ணினா அதில் எத்தனை மிளகு எத்தனை அடல்ட்ரேட்டட் அப்படின்னு தெரியாது. அதனால எல்லாமே நயமான பொருட்களை வாங்கி வீட்டிலையே வறுத்து அரைச்சி செய்யறது தான் மிக சிறப்பானது. அதுதான் உண்மையான ஒரு இஃபெக்ட்டு இம்பேக்ட் கொடுக்கும். நாலு டம்ளர் தண்ணியில் தான் இதெல்லாம் இந்த பொடியெல்லாம் போட்டு கொதிக்க விட்டுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு கெட்டி ஆக ஆரம்பிச்சாச்சு. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு டம்ளராக குறைந்து ஓரளவுக்கு நல்ல கொதி வரும்பொழுது நம்ம இறக்கி வச்சுட்டு அதில் மோர், உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் பெருங்காயம் பிடிக்கிறவங்க போட்டுக்கலாம். இது இப்போ வந்துட்டு மார்னிங் நான் சொன்ன மாதிரி காலையில் எழுந்ததும் காஃபி டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பிரேக்ஃபாஸ்ட் சமயத்தில் இந்த செரிமான kanji சாப்பிட்டாச்சுன்னா அன்னைக்கு பகல் பொழுது சாப்பாடு அருமையான விதத்தில் நீங்கள் நல்ல ஒரு இன் that is ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஒரு டைஜஸ்டிவ் சிஸ்டத்தையே சரி பண்ணி கொடுத்துரும் இது. இந்த ஸ்டேஜில் இதை கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் நல்ல ஆற விட்ட பிறகு மோரும் உப்பும் கலந்து எடுத்துக்க வேண்டியது தான். இந்த கஞ்சியில் தேவையான அளவு உப்பு, மோர், அதற்கு பிறகு பெருங்காயம் எல்லாமே சேர்த்துருக்கேன். இப்போ நாம் சர்விங் கப்ஸில் எடுத்து வச்சிடலாம்.
வின்டர் சீசனுக்கே ரொம்ப எஃபெக்டிவான செரிமான kanji ரெடி ஆயாச்சு நம்ம கன்சம்ஷனுக்கு. It's an excellent, ரொம்ப ரொம்ப அருமையான ரெசிபி இது. ஸோ அவசியம் பண்ணுங்கள். ரொம்ப ஒன்றும் ஸ்ட்ரெயினும் இல்லை. இதை வந்துட்டு weekly once or even twice or thrice கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலையை வந்து பொடி வறுத்து பொடி பண்ணி இதில் சேர்த்துட்டாக்கா அதை வந்து டோட்டலாக எடுத்து தூக்கி கூட போட வேண்டிய அவசியமே வராது. ஸோ அதுவும் ஒரு ஒன் ஆஃப் the main பாயிண்ட்ஸாகவே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபீஸோட நாங்கள் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம். We will meet you often.